My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது வேலை எதற்கு? இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது என்னங்க வேலை எதுக்குன்னு கேட்குறீங்களே, சம்பாதிக்கணும், குடும்பம் நடத்தணும், இதெல்லாம் நிறைய இருக்குதுங்க. திடீர்னு நீங்கள் வந்து வேலை எதுக்குன்னு கேட்குறீங்க. இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும் அப்படின்றது கேட்பீங்க. அதுக்கு உண்டான விடை தான் இதை நான் சொல்ல போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, வேலை எதுக்கு அப்படின்னா, நம்ம நிறையா பேர் படிக்கிறோம், வேலைக்கு போகணும். அது நம்முடைய ஜீன்லேயே உருவாக ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட 150-200 வருஷத்துக்கு மேலே நம்முடைய தாத்தா பாட்டி, அவங்க அப்பா தாத்தா பாட்டி சொல்லி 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 வேலைக்கு போடா வேலைக்கு போடான்னு சொல்லி நம்ம வேலைக்கு போகிறத நம்முடைய ஜீன்லேயே ஒன்று உருவாகி போச்சு. இப்போ அதை மாற்றுறது ரொம்ப கஷ்டம். இப்போ அதை மாற்றணும் அப்படின்னா வேலை எதுக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் ஏற்படுத்திக்கணும். இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் வேலைன்றது வந்து ஏதோ ஒரு ஹாபி, விருப்பப்பட்டால் வேலைக்கு போகலாம், இல்லைன்னா வேலைக்கு போகாமல் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சில நாடுகளில் இன்றைக்கி வந்துருச்சு. ஆனால் நம்ம நாட்டில் மட்டும் இன்றைக்கி வேலைக்கு போ, 8 மணி நேரத்தில் இன்றைக்கி 14 மணி நேரம் ஆயிடுச்சு வேலை. அப்பயும் முதலாளிக்கு வருமானம் காணலன்றான் தொழிலாளி, கூட ஒரு 100 ரூபா கொடுத்தா போகிறோம், நான் வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு ஓடுறான். இப்படிப்பட்ட ஒரு வேதனைக்குரிய ஒரு வேலையாக இன்றைக்கி இருந்துகிட்ருக்குது. இதை நீங்கள் கேட்கும்போது என்னங்க 14 மணி நேரம் வேலை கூட பரவாயில்ல, 16 மணி நேரம் பரவாயில்ல, நான் 24 மணி நேரம் கூட வேலை செய்வேன், எனக்கு வேண்டியது பைசா அப்படின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கி நம்ம மனசில் இருக்குது. இது வேலை எதுக்கு அப்படின்னு கேட்குறீங்களே, அப்போ எதுக்காக நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம ஏன் வேலைக்கு போகிறோம், நம்ம அதனால் நம்ம என்ன முன்னுக்கு வர முடியும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வேலைக்கு போகிறது, உன்னை வேலைக்கு போகணுமா, அவனை கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணால் ஒரு பிள்ளை பார்க்கணும், அந்த பிள்ளைக்கு படிக்க வைக்கணும், அதுக்கடுத்து 58 வயசில் ரிட்டையர் ஆகி வீட்டில் ஈஸி சேரில் படுத்து தூங்கணும். இதுதான் வாழ்க்கை அப்படின்னு தான் இன்றைக்கி நிறைய பேர் நினச்சிட்ருக்குறோம். இல்லை, நம்முடைய வாழ்க்கை தொடர்ந்துமே இருக்கணும். ஏன்னா ஒரு வேலைன்றது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக தான் அந்த வேலைக்கு நீங்கள் போகிறீங்க. இந்த வேலையை எனக்கு செய்ய தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலைக்கு போய் அதுக்கு 2 or 3 years வந்து அதில் என்னென்ன நெளிவு சுழிவுகள் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஏன் ஒரு கடையில் போனோம்னா என்னங்க ஒரு கடையில் வாங்குறான் விற்கிறான், நல்ல ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறான், இது எங்களுக்கு தெரியாதா, இதுக்கு போய் எதுக்குங்க எக்ஸ்பீரியன்ஸு அப்படின்னு நீங்கள் என்னை கிண்டலாக கேட்கலாம். உண்மை தான். எந்த இடத்துலேன்னு வாங்கணும், எந்த இடத்துல அதை விற்கணும், நீங்கள் வாங்குற இடத்துலேருந்து உங்களுடைய இடம் விற்கக்கூடிய இடத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் என்ன, அதுக்கு உண்டான ட்ராவலிங் சார்ஜஸ் எவ்வளோ ஆகுது, அந்த ட்ராவலிங் சார்ஜை கொடுத்து நம்ம வாங்கி விற்று, இப்போ திருநெல்வேலியிலேன்னு நான் ஒரு பொருள் வாங்கி சென்னையில் விற்கிறேன்னா திருநெல்வேலியிலேருந்து செங்கல்பட்டுக்கு சென்னைக்கு வர வரலாம் வரக்கூடிய ட்ராவலிங்க்கு எவ்வளோ பெட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது. அதை வண்டி சேர்த்தா அவங்க கொடுத்து அதை வாங்கி அதுக்கப்புறம் அது மேலே லாபம் பார்த்து நான் சரி அங்கே 10 ரூபாய்க்கு விற்குது, இங்கே 40 ரூபாய்க்கு வரானுங்க பாவிங்கன்றாங்க. அங்கே 10 ரூபா தான் விற்குது, அங்கேருந்து 10 ரூபாய்க்கு அவன் வாங்கி நம்ம ட்ராவல் பண்ணி அதை எடுத்துகிட்டு வந்து அதில் டேமேஜஸ் ஆகும், அதில் அழுகி போகிறது இருக்கும், அது வேஸ்டேஜஸ் நிறையா வரும். இதெல்லாம் கழித்து அதுக்கப்புறம் தான் நமக்கு லாபத்தை பார்க்க முடியும். இப்போ நம்ம அதிகமாக இது மாதிரி எல்லாத்தையும் கழிச்சுட்டு லாபம் பார்க்கணுன்னா நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு தேவைப்படுது. புரியுதுங்களா? நம்ம எக்ஸ்பீரியன்ஸு தேவையில்லாமல் நான் வாங்கினேன் விற்றேன் லாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறது நிறைய பேர் இன்றைக்கி நான் தொழிலில் லாஸ் ஆகிட்டேன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் என்னென்னா அதை பற்றின அறிவு இல்லாதது தான். எனக்கு அறிவு இல்லையான்னு சொல்லாதீங்க, அந்த தொழில் பற்றின அறிவு, அந்த ப்ரொடக்ஷனை எந்த இடத்துல வாங்கணும், எந்த இடத்துல விற்கணும், எந்த இடத்துல அதை எவ்வளோ நேரத்தில் அதை நம்ம திரும்பி கன்சியூம் பண்ண முடியும் அப்படின்ற பலதரப்பட்ட பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அந்த தொழில் நம்ம எடுத்து செய்யும்போது அதில் லாபம் பார்க்க முடியும். புரியுதுங்களா? இல்லாவிட்டால் நமக்கு லாபம் பார்க்க முடியாது, லாஸ் தான் ஆகும். அந்த லாஸுக்கு காரணம் தொழில் செஞ்சாலே லாஸுன்ற ஒரு வார்த்தையை நம்ம சேர்த்துட்டோம். அது தவறு. தமிழனுக்கு தொழில் வந்து ஒரு வணிகம் வந்து தமிழனுடைய மரபணுவிலே மூழ்கின ஒன்று. அதை யாரும் மாற்ற முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜெனரேஷன் அதை மறந்துட்டோம். தயவு செஞ்சு அதை மறக்காதீங்க. நம்ம வேலை எதுக்கு? Only experience. இந்த வேலை நீங்கள் மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய வேலை வேறு தொழில் நீங்கள் செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கை முன்னேறும். God bless you. Thank you my dears. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.